ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. MAYILOSAI யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தா வெள்ளிக்கிழமை நாலு மணி ஒரு நிமிஷம் நாற்பத்தாறு வினாடிக்கு துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திரு திருக்கணிதம் அதன்படியும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. ரெண்டில், அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு த மூணா மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி ரெண்டாம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் பதினேழு பதினொன்று அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. மீன ராசி அன்பர்களே, எப்பவுமே ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா காலபுருஷனோட பன்னெண்டாவது ராசி பாதம். நீங்கள் தான் முதுகெலும்பு எல்லாருக்கும். பாதம் தான். பாதம் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது உலகத்தில். ஓகே, அந்த பாதம் மாதிரி நீங்கள் உங்களுக்கான இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒன்பதில் வந்திருக்கார். ஆறு குடையவர் ஒன்பதில் வர்றார். புதன் வக்ரியா சேர்ந்திருக்கார், நாலு ஏழு குடையவர். அது பரவாயில்ல, உங்கள் ராசியாதிபதி வேற வக்ரியா பகை வீட்டில் போய் உட்காந்துருக்கார். அப்படியே சிக்கலாக இருக்கும், பிரச்சனைகள் பிரச்சனைகள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாட்ரி யோகம் மாதிரி தடால்னு பணம் வரும், அல்லது தடால்னு புது வேலை கிடைக்கும், தடால்னு புது ப்ரமோஷன் கூ கூப்பிட்டு கொடுத்துருப்பா, நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கவே மாட்டோம், ப்ரமோஷன் கொடுத்துருப்பா. அந்த மாதிரிலாம் கூட நடக்கும். சில பேருக்கு வந்து புதுசாக தொழில் பண்ணிட்டு இருப்பா, அவள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பா, புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அப்பா நீ இதை கொஞ்சம் பார்த்துக்க, இதில் பார்ட்னராக சேரேன் அப்படின்னு கம்பல் பண்ணுவா, டக்குன்னு யோசிச்சுக்காமல் சேர்ந்துருவீங்க. இந்த மாதிரி நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். ஆனால் மைண்டில் வந்து குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கும் because of Rahu. அந்த ராகு ஜென்மத்தில் உட்காந்து ஒரு ஸ்க்ரீனை போட்டு உங்கள் மனசை மறைச்சின்னு இருக்கு. இது கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். தெளியறதுக்கு மருந்து இருக்கா அப்படின்னா இருக்கு. என்னது இது? அதுதான் செவ்வாய் அண்டு சுக்கிரன். இந்த ரெண்டுமே நல்லதை கொண்டு வந்து கொடுக்கறது. குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கும். பொதுவாக மீன ராசியில் இருக்கிறவாளுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவ அண்டு சொந்த தொழில் பண்ணுறவ வருமானம் வருமானத்தை பேசிக்காக ப்ராப்ளம் கொடுக்கும் வருமானத்தில். அவள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி ஜாக்கிரதையாக இருக்கிறது? உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா பயிற்சி எப்போ ஆறுதுன்னு கொடுத்துருக்கேன், கட்டம்லாம் கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு ராசியும் எப்படிப்பட்ட ராசின்னு கொடுத்துருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. அது போக உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் நல்லது தரும். எல்லா ராசி எல்லா விதமான இவாளுக்கும், வேலைக்கு போகிறவா, வயசானவா, வீட்டில் இருக்கவா, எல்லாம் குடும்பத்தில் கூடுமான வரையில் சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க, வாக்குவாதம் பண்ண வேண்டாம். என்ன மனோதிடத்தை பாதிச்சுடும் அது. ஏன்னா ராகு மூணாம் இடத்தை பார்க்கறது, தைரியஸ்தானத்தை பார்க்கறது, அது போயிடுறது, தைரியம் போயிடுறது, குழப்பம் உண்டாருது. அப்போ நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை விட ப்ராக்டிக்கலாக சில உபாயம் இருக்குது. அது என்னென்ன தாரா பலன், அந்த நட்சத்திர கெடுதல் பண்ணுற பலன் என்னென்னைக்கெல்லாம் கெடுதல் பண்ணுமா, எந்தெந்த நட்சத்திரம்லாம் கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறத அந்த லிஸ்ட்டில் படிங்க. அதில் வந்து இப்போ உங்கள் நட்சத்திரம் ஒன்றாவது நட்சத்திரம், அதுக்கு முந்தின நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். ஃபார் எக்ஸாம்பிள் மீன ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இருக்கு. பூரட்டாதி ஒன்றுன்னு வச்சுண்டா சதயம் இருபத்தேழு. உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களோடது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரா தன்னோட நட்சத்திரத்தை ஒன்றுன்னு வச்சுக்கணும், பூரட்டாதி இருபத்தேழு.
ரேவதி நட்சத்திரக்காரங்க, ரேவதி நா மீன ராசியில் இருக்கிற ரேவதி நட்சத்திரக்காரங்க, ரேவதி ஒன்றுன்னு வச்சுண்டு உத்திரட்டாதி இருபத்தி ஏழு. இப்போ அந்த லிஸ்ட் எழுதிக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருபத்தேழு வரைக்கும் நம்பர் போட்டுட்டு வரையலாம். இந்த நம்பரில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இந்த எண்களை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோ. இந்த எண்கள் ரவுண்ட் பண்ண நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கேலண்டரில் பார்த்தீங்கன்னா டெய்லி கேலண்டர் பாருங்க. இந்த நட்சத்திரம் இருக்கிற பீரியட் வரைக்கும் புது முயற்சிகள் வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், சண்டை சச்சரவு வேண்டாம். இந்த ரெண்டுத்தையும் நிறுத்தினாலே போதும், அந்நாள் நன்னா ஆயிடும், வேலையில் கவனம் ஆயிடும். அது போக உங்களுக்கான ஒரு இது இருக்குது, அது நீங்கள் பண்ணுற தப்புகள், அவசரத்தினால பண்ணுற தப்புகள் உங்களுக்கு தண்டனை தருது. என்ன தப்பு பண்ணோன்னு நமக்கு தெரியவே தெரியாது, ஆனால் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அப்போ தண்டனைக்கு யாரை சரணாகதி அடையணும்? ஓகே, பெக் த ஃபர்கிவ்னஸ்ன்னு சொல்லுவா. யார்கிட்ட பெக் பண்ணணும்? கிருஷ்ணா. ராகு, ராகு தானே உட்காந்து ஸ்க்ரீன் மாதிரி இருக்க. அப்போ கிருஷ்ணா, ராகுக்கு கிருஷ்ணா. ஓகே, பயம் இருந்தால் தான் துர்கா. பயம் இல்லை, தப்பு பண்ணிட்டோம், அந்த உறுத்தல் இருக்கு அப்படின்னா கிருஷ்ணா. அந்த கிருஷ்ணனை எப்படி சேவிக்கிறது? ராத்திரி படுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஓம் க்ளீம் கேஎல்இஇஎம் ஓம் க்ளீம் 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 கிருஷ்ண க்ளீம். கிருஷ்ணா வந்து க்ளீன் பண்ணிடுவார், எல்லாத்தையும் உங்கள் பாவங்கள் எல்லாம் போக்கிடுவார். கிளீன்னஸ். சார் சாமியெல்லாம் கும்பிடுறேன் சார், வேற யாருக்கும் சொல்லலை, நீங்கள் எங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, மீன ராசிக்காரர்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க. ஏன்னா ஒரு கிளீன்னஸ் இல்லை உங்கள்கிட்ட, மைண்டில் க்ளீனாக இல்லை, மனசு அல்லப்பாஞ்சிண்டு அழுக்கு சேர்ந்துட்டு இருக்கு. கிருஷ்ணா க்ளீன் பண்ணுறார். சில பேர் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் கூட தோட்டி அந்த மாதிரி இருக்கவாளை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணுவான். நார்த் இந்தியாவில் நிறைய நடக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை பாத பூஜையெல்லாம் பண்ண சொல்ல, அவளை கூப்பிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக பேசி அவளுக்கு பசிக்கு உணவு கொடுத்து ஒரு துணிமணி அந்த மாதிரி அவளுக்கு தேவையானதை கொடுத்து ஒரு குஷிப்படுத்துங்க. வாரத்துக்கு ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி மாதத்தில் ஒரு நாலு பேருக்கு க்ளீன் பண்ணுறவா, முக்கியமாக தோட்டிகள் குப்பை அள்ளுறவா, இந்த சாக்கடை க்ளீன் பண்ணுறவா, இவாளை வந்து எல்லா ராசிக்காரர்களும் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதம் பண்ணேன்னா உங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் எல்லாம் விலகி போயிடும். இதுதான் பெஸ்ட்டு பரிகாரம். இதை பண்ணுங்கோ, நன்னாயிடும். பொதுவாக இந்த ராசிக்கு நன்னா இருக்குது, மீன ராசிக்கு நன்னா இருக்குது, பரவாயில்ல. அபோவ் பாஸ் பர்சன்ட்டு தான், பாஸ் தான், அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே தான். அதனால நன்னா இருக்குது. பட் பயம் இருக்குது, குழப்பம் இருக்குது, அதுக்காக வழி. மற்றபடி வேலையில் கவனம் செலுத்துங்கோ, வாக்குவாதம் பண்ணாதீங்கோ, விட்டு கொடுத்து போங்க, நன்னா இருக்கும். நாராயணம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.